magaram ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நாள்ல எதிர்பாராத பண வரவு, திடீர் செலவுகளும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படும். எதிர்பார்த்த மாதிரி நீங்க வெளியே கொடுத்து வச்ச கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதுவும் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு தீர்ந்துவிடும். ரொம்ப நாளா வெளியிலிருந்து வராத பணமும் கூட உங்களை தேடி இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் வரும். எவ்வளவு பணத்தை நீங்க வெளியே கொடுத்திருந்தாலும் சரி, அது கோடி கணக்குலையோ லட்சக்கணக்கிலேயோ, இந்த ஒரு நாள்ல எதிர்பாராத அளவுக்கு உங்கள்கிட்ட வெளியிலிருந்து கொடுத்த பணங்கள் அனைத்தும் உங்களை தேடி வரும். தேடி வரும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள்கிட்ட செலவுகளும் திடீர் செலவுகளும் ஏதாவது ஒன்று ஏற்படும். உடல்நிலை சரியில்லாமல் செல்வது, இல்லைன்னா வாகனங்கள்ல ஏதாவது கோளாறு, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க வேலையில ஏதாவது பிரச்சனைன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். எனவே எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கொடுத்த பணம் வெளியிலிருந்து வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ஒரு நாளில் திடீர் செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கட்டாயம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படும். வாழ்க்கை துணையால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படி பொங்குங்க. இத்தனை நாட்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கிட மாட்டீங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இதுக்கப்புறம் வருகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் அவ்வளவு சந்தோஷத்துடன் உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இதனால் மற்றவங்க அனைவருமே பொறாமைப்படும் அளவுக்கு ஒருவருக்கொருவர் நீங்க அன்பை பரிமாறிக்கிடுவீங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்கள் இருவருக்கும் இடையில் ஏற்படவே ஏற்படாது. உங்கள் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கவனம் செலுத்தணும். அது பெண்களும் சரி ஆண்களும் சரி, உங்க உடல் ஆரோக்கியத்துல அதிக அளவு நீங்க கவனத்தை செலுத்தி உங்களுடைய உடலை நீங்க பாதுகாத்துக்கிடணும். இல்லைன்னா திடீர் செலவுகள் உங்களுடைய உடல்நிலைக்கு கூட நீங்க சரி செலவு பண்ணுவதற்குரிய ஒரு தேவையும் உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் பயணத்தை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மிக நல்லது. வெளியூர் பயணத்துக்கு செல்வதனால் அலைச்சலும் ஏற்படும். அதே போல் உடல்நிலை கோளாறுகளும் இதனால் ஏற்படவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். தாய் வழி உறவினர்கள் வகையிலிருந்து உங்கள்கிட்ட சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். அவங்ககிட்ட இருந்து செலவுகள் நீங்க செலவுகள் ஏற்படு நீங்க தான் செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அந்த செலவுகள் வந்து உங்களுக்கு பெருசா தெரியாது. நம்முடைய உறவினர்களுக்கு தானே நம்ம செலவு செய்ய போறோம், இதனால நமக்கு என்ன வந்துச்சு, எவ்வளவோ பேருக்கு நம்ம செலவு பண்றோம், அது திரும்பி வராம இருக்கு. இந்த மாதிரி உறவினர்களுக்கு பண்றதுனால நீங்க மனசளவுல சந்தோஷப்படுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச நபர்களுக்கும் இந்த ஒரு நாளில் செலவு ஏற்பு செலவு வந்து நீங்க பண்ணக்கூடிய ஒரு நேரமும் உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட இந்த ஒரு லா நேரத்துல லாபம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். மற்ற நாட்களை விட இந்த ஒரு நாள்ல நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வியாபாரம் உங்கள்கிட்ட வந்து ஓஹோன்னு ஓடும். ஓஹோன்னு ஓடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு செலவு ஏற்படும். தொழிலாளர்கள் ஏதாவது தவறு செய்யலாம். உங்களுடைய கடையிலேயோ உங்களுடைய வியாபாரத்திலேயோ ஏதாவது ஒரு சில கோளாறுகள் ஏற்பட்டு அந்த அதிகமாக ஒரு லாப பணத்தை நீங்க அதற்காண்டி செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரம் கட்டாயம் அமையும். உங்களுடைய முகத்துல இந்த ஒரு நாள்ல புன்னகை வந்து நீங்காம இருக்குங்க. இத்தனை நாட்கள் வர உங்களுடைய முகத்துல சிரிப்பு அப்படிங்கிறதே இல்லாம இருந்திருக்கும். அவ்வளவு கவலைகள், அவ்வளவு கஷ்டங்கள் உங்களுடைய மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல அது எதுவுமே உங்க மனசுல இருக்காது. அவ்வளவு சிரித்த முகத்துடன் அவ்வளவு பொலிவுடன் இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய குடும்பத்திலையும் நீங்களும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இன்று இருக்கும்.
புதியவர்கள் கூட தெரிந்தவர்கள் போல உங்களுக்கு தோன்றுவார்கள். அது வியாபார விஷயத்திலும் சரி, எங்கேயாவது வெளியே போறீங்க அப்படின்னாலும் யாரையாவது பார்த்து நீங்க பேசுவீங்க. ஆனா உங்க இருவருக்கும் இடையில ஒரு நாள் தான் பழகிருப்பீங்க. ஆனா அதுக்கப்புறம் வருகின்ற நாட்கள்ல அவ்வளவு நண்பர்கள் போல நீங்க மாறிக்கிடுவீங்களாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களோட பணத்தை வந்து அதிகமாக நீங்க சம்பாதிக்கலாம். அதே மாதிரி அதிக அளவுக்கு செலவும் நீங்க இந்த ஒரு நாள்ல செலவு செய்வதற்கான ஒரு நாளாகவும் உங்களுக்கு மாறி இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்கள்கிட்ட பணம் வருதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள்கிட்ட செலவும் அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். உங்களால எவ்வளவோ சேமித்து வைக்கணும்னு நீங்க நினைச்சு பார்ப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல உங்களால சேமிப்பு அப்படிங்கிறது உங்களால சேமித்து வைக்க முடியாது. பணம் ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும். இதனால உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். இருந்தாலும் நம்மள்ட்ட வெளியில இருந்து கடன் வாங்காம இருக்கோம்ல, அதுவே நமக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்க இந்த ஒரு நாள்ல வந்துருவீங்க. தனியாகவும் தாழ்வு மனதோடும் இருந்த உங்களுடைய தாழ்வு மனதோடும் நீங்க எப்பவுமே இருப்பீங்க. அதனால உங்கள்கிட்ட வந்து மதிப்பு எப்பயுமே அதிகமாகி கொண்டே இருக்குங்க. மற்றவங்க பார்க்கும் பொழுது உங்கள்கிட்ட எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் மற்றவங்ககிட்ட அதை காட்டிக்கிடவே மாட்டீங்க. எப்பொழுதுமே எளிமையாவே இருக்கணும்னு வந்து நீங்க நினைப்பீங்க. இதனால மற்றவங்க உங்க மீது அதிக அளவு மரியாதையும் மதிப்பும் அதிகமாக வைக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு பணியையும் அவ்வப்போது முடிப்பது உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். எந்த ஒரு வேலையுமே தள்ளிப்படக்கூடாது, நாளை செய்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்குள்ள இருக்கவே இருக்காது. அப்படி மனநிலை இல்லாமல் இருக்கிறதுனால தான் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நீங்க ஜெயிச்சு கொண்டே இருக்கீங்க. இல்லைன்னா அந்த இப்படிப்பட்ட மனநிலை இருந்துச்சுன்னா இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பீங்க. அந்த கஷ்டத்துடனே நீங்க புரண்டுகிட்டே தான் இருந்திருப்பீங்க. எந்த ஒரு வேலையை செய்தாலும் உடனுக்குடனே முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும். அதுதான் உங்களை இவ்வளவு தூரத்துக்கு உயர்த்திட்டு வந்திருக்குன்னு உங்களுக்கு இத்தனை நாட்கள் வரை தெரியுமா இல்லையாங்கிறது தெரியல. ஆனா அது மட்டும்தான் உங்களுக்கு இவ்வளவு நன்மையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இப்படிப்பட்ட உங்களுக்கு உத்தி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு இந்த ஒரு நாளில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சி.